அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எண்பத்தஞ்சு சென்ட்டு அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பொது தடம்ங்க. ஒரு இரநூத்தம்பது அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. பொது தடத்தில் ஒரு ரெண்டு காடு தள்ளி உள்ளே தள்ளி இருக்குதுங்க இந்த இடம். நல்லா கிழமேக்கு நீளத்தில் சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. திருப்பூர் மலை ஆலியாறு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாகவே வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு வந்து ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கோடி அந்த ரேஞ்சு மார்க்கெட் ப்ரைஸ் ஆகிடுச்சுங்க. இது வந்து உள்ள தள்ளி இருக்கிறதுனால ரேட்டு வந்து ரொம்பவுமே கம்மியான ரேட்டுக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த இடம். உங்களுக்கு அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த பூமிங்க இது. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. அதே மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய ஒரு அருமையான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியாங்க. அருமையான இடம்ங்க. தெளிவான இடம், கசகசப்பு இல்லாத அருமையான இடம்ங்க. ஜெனுவினான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்காவான ப்ராப்பர்ட்டிங்க. அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்க மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சென்ட் சேர்த்து டோட்டல் விலையாக நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமியை பார்த்துட்டு விலை வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்தோட விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோடு பெரியப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த இப்போ மெயின் ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். அருமையான வாய்ப்பு மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.